காஞ்சிபுரம் அடுத்த கீழ்கதிர்பூர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் நடைபெற்ற அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவில் காமராஜர் பேத்தி கமலிகா காமராஜர் பங்கேற்பு. காஞ்சிபுரம் அடுத்த கீழ்கதிர்பூர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளர் வழக்கறிஞர் குருராஜ் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளரும் காமராஜரின் பேத்தியுமான கமலிகா காமராஜர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இதில் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது. இதில் சிறுபான்மை பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் லியாகத் ஷெரீப், மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பாலவல்லி குமரேசன், மாவட்ட துணைத் தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது.